நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்ட ரொம்ப நாளாச்சு.
ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு? கண்ணில் பட்டு விட்டு நாளாச்சு.
நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்ட ரொம்ப நாளாச்சு.
ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு? கண்ணில் பட்டு விட்டு நின்னாச்சு.
நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்ட அது தெரியும். எத்தனை வேறு உயிரம் ஒன்று காத்து
கண்ணில் பட்டு விட்டு நாளாச்சு. ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு? கண்ணில் பட்டு விட்டு நாளாச்சு.
என்னது ரத்தம் காணவில்லையே.
கலைராணி, என்ன ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்?
அத்தா சந்தோஷமாக இருக்கிறீங்க.
சந்தோஷமா?
ஆமாங்க,
என்ன சந்தோஷம்?
நீ சொன்ன வேலை அனைத்தும் கச்சிதமாக முடித்து விட்டீங்க.
நான் சொல்லியபடியே எல்லாம் முடிந்து விட்டதா?
நடந்துட்டு மொத்தம் நடந்து போச்சு.
பலே, இதுவரை நீ நடித்ததெல்லாம் நடிப்பல்ல. இனிமேல் இளவரசன் ராஜ துறையிடத்தில் நடிக்கப் போகிறாயே, அதுதான் தலை சிறந்த நடிப்பாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
ஆ, நீ எடுத்து வைக்க வேண்டிய ஒவ்வொரு அடியிலுமே உன்னுடைய சிந்தனை, சொல், செயல் அத்தனையுமே பதிந்திருக்க வேண்டும்.
ஆகட்டுங்க.
ராஜதுரையை சந்திக்க வேண்டும், சாகசமாக பேச வேண்டும், காதல் மொழியை அள்ளி வீச வேண்டும்.
அப்படியா?
ஆ, போதை, மது குடித்தால் வர வேண்டிய போதையை விட உன் சொல் மயக்கத்தால் வர வேண்டிய போதை அதிகமாகவே இருக்கிறது.
ஆகட்டுங்க.
மது அருந்தாமலே போதை தரக்கூடியது எது? ஒன்று பதவி, இன்னொன்று பெண். ஆகவே பதவி அவரிடம் இருக்கிறதோ அந்த பதவியினை பறிக்க வேண்டும்.
அந்த பதவி தானே பறிக்க வேண்டும்.
அதற்கு நான் உபாயம் சொல்லுகிறேன்.
ஆகட்டுங்க.
அதற்படியே கணக்கச்சிதமாக நடித்து காட்டிவிட்டால் உன்னை மேடை போட்டு பாராட்டுவேன்.
காட்டி விட்டார்.
எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
அவனை சந்திக்க வேண்டும். இதுவரையில் நீ காதல் வலையை வீசி வந்தாய் அவனுக்கு.
அப்படி
இனிமேல் வீசப்போவது என்ன வலை தெரியுமா?
என்ன வலைங்க?
காம வலை.
காம வலையா?
அந்த வலையில் விழுந்து விட்டவன் எவருமே நீடித்து வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது. ஆகவே அந்த காம வலையில் அவன் விழுந்து விட்ட உடனே நீ என்ன செய்வது தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
சாதுரியமாக, சாமர்த்தியமாக, மிக திறமையாக இந்த நாட்டை, சத்தியமய சாம்ராஜ்யத்தை உன்னுடைய பெயருக்கு உயிர் சாசனமாக எழுதி வாங்க வேண்டும்.
அப்படியாகட்டுங்க.
பிறகு என்ன செய்யும் தெரியுமா?
பிறகு என்ன செய்ய வேண்டும்?
அந்த சாசனத்தை நீ ஓடி வந்து உண்மையில் இருக்க வேண்டிய உயிர் சாசனத்தை எனக்கு மாற்றி எழுதி கொடுக்க வேண்டும்.
அதுதானே
அப்படி எழுதி கொடுத்து விட்டால் நான் ராஜா.
எழுதி கொடுத்து விட்டால் ராணி
எப்படி என் திட்டம்?
கச்சிதமாக இருக்கு.
கணக்கச்சிதமாக செய்து போடுவோம். ஜாக்கிரதை, ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. என்ன வெங்காயம்?
எங்க போறீங்க?
வெங்காயம் வெட்ட போறேன். எதுக்காக கூப்பிட்ட?
இத பாருங்க, அந்த உயிர் சாசனம் வாங்கிட்டு வர வேண்டும் என்றால் நிச்சயமாக வாங்கிட்டு வருங்க. இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டுங்க. ஆமா.
எப்படிங்க சொல்லுங்க. சந்தோஷம் எப்படி?
இடம் போடு.
எப்படி இல்லை?
அத்தா
ஓட்டு சொல்லு. ஏன்
அத்தா, நான் எப்படி சொல்லுவேன் அத்தா?
வாயால தான் சொல்லணும்.
மச்சான் மச்சான், ஏன் ஆசை மச்சான், எப்பத்தா வருவீரோ உன்னை பார்க்க.
மச்சான் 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 ஆசை மச்சானே, வந்து நில்லு என் மீது ஆசை வச்சானே. எப்போதும் உன் மீது ஆசைப்பட்டேனே, அதனால் உனக்கு ஓடி வந்தேனே.
எப்போதும் ஆசை வச்சேன் உந்தன் மீதிலே, அதனால் ஓடி வந்தேன் உந்தன் அருகிலே.
எப்போது ஆசை வச்ச உன் அதனால் ஓடி வந்தேன். மச்சான் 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 மச்சான்
ஆசை மச்சானே, அன்பால உன் மீது ஆசை வச்சேனே.
உன் மீது எப்போது ஆசைப்பட்டனோ அப்போதெல்லாம் உன்னுடைய நினைவாக இருக்கிறீங்க.
அன்புக்கினிய நாடகக்கலை மையன்பர்களே, உங்கள் அத்துணை பேர்களுக்கு ஒரு கற்கண்டு செய்தி. காஞ்சிபுரம் திருப்புகழ் பாடகர் இருங்கூர் வள்ளலார் பஜனை குழுவைச் சேர்ந்த அருமை அண்ணன் சண்முக கவுண்டர் அவர்கள், அருமை அண்ணன் சண்முக கவுண்டர் அவர்கள் அடியேன் எனக்காக 50 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். ஐயா அவர்களுக்கு நன்றி கடந்த வணக்கத்தை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். முடிந்து விட்டதா?
ஆமாங்க,
சரி, நான் சொன்னதை நினைவிருக்கிறதா?
ஆகட்டுங்க.
ஜாக்கிரதை.
எழுதி படிக்கிறீங்க. சரி, அட ஆதிசிமா, இந்த நாட்டை உயிலாக உனக்கு எழுதி கொடுக்க வேண்டுமா? எப்படி நான் எழுதி கொடுப்பேன்? உனக்கு எழுதி கொடுப்பேன். எனக்கு தாண்டா உயில் சாசனம், உனக்கு கிடையாதுடா. வர்றேன்.
என்னடி அம்மா கதா கதா கேமரா நடத்துற?
ஐயா ஐயா, எதுவும் பேசவில்லையே.
பார்த்தாலும் பார்த்திருக்க நான் பல பேரே பார்த்திருக்கேன், உன்ன போல நாட்டுக்கட்டு, உன்ன போல நாட்டுக்கட்டு நான் எங்குமே தான் பார்த்ததில்லை, எங்குமே தான் பார்த்ததில்லை, எங்குமே தான் பார்த்ததில்லை, எங்குமே தான் பார்த்ததில்லை. ஏ குட்டி, இது என்ன குட்டி? ஏ குட்டி, இது என்ன குட்டி? எங்க போயிட்டு வந்த கட்டி? கால பிடிக்கும் தள்ள காட்டி
தலை கடிக்கும்மா.
கேட்டாலும் கேட்டிருக்கேன், நான் பல வார்த்தை கேட்டிருக்கேன். ஒட்டால கிளி பாட்டு இப்படி நான் எப்போதுமே கேட்டதில்லை.
எப்போதுமே கேட்டதில்லை, எப்போதுமே கேட்டதில்லை.
ஏ பூ என்ன பூ, ஏ பூ என்ன பூ, எழுதி போட்டு டாப்பு கால கிடிக்கும் தள்ள காட்டும் தள்ள. ஜாதகத்தை எடுக்கட்டுமா? உன்னோட சரித்திரத்தை படிக்கட்டுமா? ஆதி அந்தம் சொல்லட்டுமா? ஆதி அந்தம் சொல்லட்டுமா?
சொல்லட்டுமா?
ஜகாம்பாக செய்யட்டுமா? ஜகாம்பாக செய்யட்டுமா? உயிர் சாசனத்தை என்னுடைய பெயருக்கு எழுதி தர முடியாது. அதற்கு பதிலாக என்னை தீர்த்து கட்டிவிட்டு தீயவனே என்ற நாட்டையா நீ ஆளப் போகிறாய்.
ஐயா
உன்னை ஆள விட்டு வேடிக்கை பார்த்தவன் அடினா. அப்படிப்பட்ட என்னைய அழிக்க திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்.
ஐயா, அப்படி நான் எதுவும் சொல்லலையா? அது எதுவும் தெரியாது சொல்லலையா? சொல்லவில்லை.
வீதியிலே ஆடிக்கொண்டு கிடந்த ஒன்றை கொண்டு வந்து ராஜ மேடையிலே ஆட வைத்தவன் அடி நான். அப்படிப்பட்ட இந்த ஆதி சிம்மாவை நான் யாரு?
ஆதி
சிம்மா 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 ஆதி சிம்மாடி சிம்மா தானா?
சிம்மா தாங்க.
ஆதி சிம்மா. அப்படிப்பட்ட என்னையே அடக்க பார்க்கிறாயா?
ஐயா,
கொடியவளை, எப்போது என்னை அழிக்க வேண்டும் என நீ திட்டம் தீட்டி விட்டாயோ அப்படிப்பட்ட உன்னை நான் வாழ விட்டால் நான் வாழ முடியுமா?
என்னை அதற்காக
கொடிய குணம் கொண்டவளே, நன்றியை மறந்து விட்டவள் நீ. எப்படி இருந்த உன்னை கொண்டு வந்து மாடியின் உச்சியிலே ஏற்றி நிற்க வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருந்தேன். அப்படிப்பட்ட எனக்கு துரோகமா?
ஐயா உங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டேங்க.
என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. தெரியுமா இது? தெரியுமாடி?
தெரியாது,
தெரியாதா? பாரதக்கார உட்கார்ந்து கேளு. யார் தெரியுமா?
அவருக்கு தெரியாது.
தெரியாதா? அவரே தெரியாதா? இவர் தான் பாடகர் ராமஜெயம், பாரத பிரசங்கி.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. நல்லது சொல்றதுக்கு
நல்லோரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே. இது அவர் எழுது. கற்பவரிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டும். எங்கே எதை எப்படி பேச வேண்டும் என்பதை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். நீ கேட்கவே மாட்டேங்கிறீ.
வேலைக்குதுப்பா வீட்டுல.
படித்ததை விட
கேட்டலு
நன்று.
அது கேட்கலையே. இங்க வந்தா தூங்க தான் சரியாகுது.
சாப்பிட்ட உடனே இடம் பார்க்கிறான் பின்னாடி. அப்படி போயிட்டா பாடம் ஏறாது குட்டி. சரி, நிழலுக்கு இறைத்த நீர் போல் ஆகிவிடக் கூடாது. ஆகவே நான் வந்த வேலையை விரைவாக முடிக்க வேண்டும் என்றால்
ஐயா வேண்டாம் ஐயா, ஐயா
நீ உயிரோடு இருக்க
அத்தா வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா, ஐயா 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 வேண்டாம் ஐயா, ஐயோ ஒன்று வேண்டும் ஐயா. ஐயா, வேண்டும் ஐயா. ஐயா ஐயா, உன்னை தவறாக எண்ணவில்லையா, எண்ணவில்லையா. இந்த பெண்ணை பள்ளி தேர்ந்து ஒரு வார்த்தை கூறிவிடையா. ஐயா வேண்டாம் ஐயா, வேண்டாம்.
என்றதுக்கு கால பிடிக்கிறியாக்கும் உயிர் வாழ.
ஆமா
பேதை பெண்ணே, உன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காகவே என் கால் பிடித்த கண்ணீர் வடித்த கதறுகிறாய். ஏ, உன்னை நீ காப்பாற்றிக் கொள்வதற்காக, உன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக.
ஆமா ஆமா.
இதுவரையே உன்னை வைத்துத்தான நாட்டின் ஆட்சி பீடத்தை அமர வேண்டும் என்று நான் திட்டம் தீட்டினேன். ஆனால் என்னை சாய்த்துவிட்டு நாட்டின் மகாராணியாக சர்வத்திற்கும் அதிபதியாக திகழ வேண்டும் என்று நீ மரக்கோட்டை கட்டிவிட்டாய். அதனால் நீ இந்த நாட்டில் இருக்கவே கூடாது. உன்னுடைய உதவி எனக்கு எதுவே தேவையில்லை.
ஐயா, என்ன விட்டு போவதீங்க?
ஆகவே எழுந்திரே,
ஐயோ,
இந்த இடத்தில் உன் பாதம் பதியவே கூடாது. ஓடே! என்னையா தீர்த்து கட்ட வேண்டும் என்று நீ திட்டம் வகுத்துக் கொண்டிருக்கிறாய். ஓடி
ஆதிசிமா, இந்த நாட்டை நீ ஆளப் போகின்றாய். இந்த நாட்டை ஆள்வதற்கு நான் பிறந்திருக்கிறேன். உனக்கடா விடுவேன், உனக்கா விடுவேன். வரண்டா, உன்னை தீர்த்து கட்டி விட்டு இந்த நாட்டை நான் ஆள்றேனா. வரண்டா.
என்னை கேவலப்படுத்தி விட்டதால் இந்த நாட்டையே அலங்கோலப்படுத்திக் கொண்டு வருகிறேன். அடுத்தது நீ அமர்ந்திருக்க வேண்டிய அந்த அரசு கட்டில் எனக்கு சொந்தமாக வேண்டும். வருகிறேன், வருகிறேன். ஐயோ அம்மா, அப்பா, அடிப்பாவி, இழிகுணம் படைத்தவனே, இரக்கமற்றவனே, இதயமே இல்லாதவனே, வஞ்சமற்றவனே, நஞ்சு கக்கி நடமாடும் உனக்கு இனி கொஞ்சமும் இடமில்லை இங்கே. தஞ்சம் தஞ்சம் என்று நெஞ்சு வலிக்க கத்தினாலும் சித்தம் மகிழ்ந்தவளே, சிறிதிரக்கமும் காட்டாத இந்த நாட்டிலே இருக்க வேண்டிய புல் பூண்டு கூட உனக்கு கணக்கு போட்டு வந்தாயே குள்ளநரியே. உன் கள்ளக்கணக்கை பார்க்கப்பட வேண்டிய நாள் அல்ல, தீர்க்கப்பட வேண்டிய நாள் நெருங்கி விட்டதடி. நெறியற்றவனே, அறிவற்றவனே, வெறியுற்ற உன் ஆணவத்திற்கு இறுதி திரை இழுக்கப்பட்டு விட்டது. கொடையளி செங்கோல் புடியோம்பல் இந்நான்கும் உடையராம் வேந்தர் கொடி. அந்த ஒளியை அடைத்துவிட்டு இந்த இருள் அல்ல, வேறு எந்த இருளுமே அரசோச்ச முடியாதடி. இந்த நாட்டின் ஆட்சி வேடத்தில் வந்து ஆணவம் பிடித்தவளே, அநியாயக்காரியே, ஏ கலைராணி.
என்ன?
இல்லை, நீ கலைராணி இல்லை, கொலைராணி, கொலைராணி. நீ வாழ நினைத்தாய், வாழ்ந்து கொள். போ, போ.
ஆதிசிவா இதோடு ஓடிவிட்டான். போது அவரை பார்க்க வேண்டுமே. என்னங்க?